ஆமாட்டா ஆமாட்டா ஆமாட்டா. டானிக் குடிப்போமா? பால் தான் குடிப்பியா? ஏன் பால் டானிக் குடிச்சிட்டு பால் தருவேன் அம்மா. நல்லா ஆ சொல்லு, இனிக்கும் நல்லா. குமட்டாத. 3 ml சொல்லு. 3 ml. ஆ 3 ml. சளி சரியா? மடி காய்ச்சல் எப்படிம்மா வந்துச்சு திடீர்னு? திடீர்னு எப்படிம்மா வந்துச்சு? ஏம்மா செமிக்கலையாடி உனக்கு? ஏண்டாம்மா செமிக்கலை? சரி போட்டு போ. அம்மாடி என் புள்ள. சரி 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 சரி. அம்மாடி கக்கீர் கக்கீர் வேணாம். ஆ அம்மாடி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அம்மா பேச மாட்டேன். ஆ அம்மாடி ம் கக்கீர் கக்கீர். செமிக்காமல் இருந்துச்சாம்மா? ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. என் புள்ள செமிக்காமல் இருந்துச்சாடி தங்கம். வா போய் கழுவிட்டு வந்துடுவோம். சரி வா, டானிக் வேண்டாம். வாந்தி வந்தது நல்லது தான், அப்போ தான் காய்ச்சல் சரியாகும். ம் உனக்கு மத்தியானம் சாப்பிட்டில்ல, அது ஒத்துக்கல. ஓகே இப்போ ஓகேவா? சரி இரு, அம்மா அதை க்ளீன் பண்ணிட்டு வரேன். ஆ? என்னம்மா? அப்பா என்னது? அப்பு அப்புனா என்ன? அப்புனா என்ன? ஆ?
அப்பா, சரி. ம், அப்படியா? சரி. ம் ம். என்னது? என்ன வேணும்? இந்த வாரம். மதியானம் சாப்பிட்டது ஒத்துக்கல கவி உனக்கு. கீழே இறங்கிறதா? ம், என்னம்மா குளிருதா? ம், குளிருதா? கொஞ்ச நேரம் கழிச்சு டானிக் குடி, சரியா? பாலா வேணும்? பால் டீ வேணுமா? சரி. தைலம் தேய்ச்சிடவா? ஆ, டானிக் அப்புறம் குடி. ஆ, வா, தைலம் தேய்ப்பா, வா வா, தைலம் தேய்ப்பா, அம்மா தேய்ச்சி விட்றேன். ஓகே, வாங்க, இந்தா தைலம். வா, விக்ஸு தேய்ச்சி விட்றேன், சரியாயிரும். வா வா. காய்ச்சல் அடிச்சிச்சுல்ல, அதுக்கு தான் வாந்தி வந்திருக்கு, உனக்கு செமிக்காமல் இருந்திருக்கு. வா, இன்னும் சரியாயிரும். வாடாம்மா. ஓடியாந்துரு, ஓடியாந்துரு, ஓடியாந்துரு. அம்மா குட்டி, அம்மா குட்டி, அம்மா குட்டி.
திடீர்னு திடீர்னு கவியா வந்துருச்சு. ம். ஃபேன் போடாத, வேர்க்கட்டும். வேர்த்தாதான் காய்ச்சல் குறையும். ஆமாம். ம். ம். கொதிக்குது திடீர்னு. ஐயா, ஏன்யா திடீர்னு இவ்வளோ காய்ச்சல்? சளி இருக்கா? சட்டை எங்கே கக்கிட்டா? சட்டை கொதிக்குது. ரூமில் போய் தூங்குறியா? ரூமில் போய் தூங்குறியா? ம், காய்ச்சல் கொஞ்சம் காய்ச்சல் தண்ணி குடிச்சிட்டு படுக்கிறியா? ம், அப்போ தான் காய்ச்சல் போகும். பால் அப்புறம் தர்றேன் அம்மா. பால் தர்றேயா? உனக்கு ஏன் காய்ச்சல் வந்துச்சுன்னு தெரியலையே. அடே, வெயிலில் போனதா? இந்தா ரைஸு. ஆமாம் ஆமாம், லட்டு எடுத்து தின்பதான். லட்டு லட்டு எடுத்து. அம் அம். அம்மாவுக்கு லட்டுதா? லட்டு தையா? அம்மாவுக்கு லட்டு. அம். துப்பு துப்பு. ம் ம் ம். இல்லை, அட்டைக்குது. ம். அம் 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 நீ தானே தின்னு, இந்தா, நீ தானே தின்னு. எத்தனை தடவை கூப்பிட்ற? நீ தானே தின்னு, இந்தா. நீ தானே தின்னு, நீ தானே தின்னு. சரி வா, ரூமில் போய் ரெஸ்ட் எடு. ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறியா? வா, இறங்கு. வா.
கமேட்டா.
கமேட்டா. ம். வா. பார்த்து பார்த்து.